ஓம் நம சிவாய. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேலியின் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். பொன்னம்பலம் என்று அழைக்கப்படும் சிதம்பரத்தில் ஆருத்ரா தரிசனம் மிகவும் பிரசித்தமானது. நடராஜர் சிவகாம சுந்தரியுடன் ஆனந்த நடனம் புரியும் பொன்னம்பலம். மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் நாளில் தரிசனம் என்பது அங்கே நடைபெறும். பொற்கூரை வேயப்பட்ட அற்புதமான அழகிய அந்த ஆலயத்தில் நடராஜரானவர் ஆனந்த திருநடனம் புரிகின்றார். ஒரு காலை முயலவனின் மேலே வைத்து மறுகாலை தூக்கி நிற்கின்றார். சக்தி பாகமான இடது பாகத்தின் காலை தரிசனம் செய்வதால் நமக்கு எல்லா நலனும் கிடைக்கும். அது என்ன தரிசனம்? ஆம், அந்த நாளில் மூலவரான நடராஜ பெருமான் ஆயிரங்கால் மண்டபத்திற்கு எழுந்தருளி பலவிதமான விதவிதமான அபிஷேகங்களை இரவு முழுதும் செய்து கொண்டு அதன் பிறகு ஆனந்த நடனம் புரிந்து அங்கே இருப்பவர்களுக்கு தரிசன காட்சி அருளுவார். அதுவே ஆருத்ரா தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது. பக்தர் சேந்தனாருக்கு அருள் புரிவதற்காக நடராஜ பெருமான் நேரில் வந்து திருவாதிரை அன்று களியை ஏற்றுக்கொண்டார். ஆதலால் திருவாதிரை களி என்பது அன்று நெய்வேத்திய பொருளாக மாறியது. திருவாதிரை சிறப்பு வாய்ந்த இந்த நட்சத்திரம் மார்கழி மாதம் வரும்பொழுது நடராஜ பெருமானின் ஆருத்ரா தரிசனத்தால் சிதம்பரம் நகரமே விழாக்கோலம் கொண்டிருக்கும். அதே போன்று அற்புதமாக அந்த பொற்கூரை வேயப்பட்ட கோவிலானது அலங்கரிக்கப்பட்டிருக்கும். ஆனந்த நடனமாடும் நடராஜனை தரிசிப்பதற்காக லட்சோப லட்சம் மக்கள் கூறுவார்கள். பல நாள் திருவிழாக்களில் விதவிதமான வாகனங்களில் வருவதுடன் ஆருத்ரா தரிசனத்திற்கு முதல் நாள் திருத்தேரிலும் இறைவன் உலா வந்து அருள்வார். அதன் பிறகு ஆயிரங்கால் மண்டபத்தில் எழுந்தருளி ஆருத்ரா தரிசனம் மூலமாக தன்னை வேண்டும் அடியார்களுக்கு அனைத்து வரங்களையும் தருவார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்க்கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் காண பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே.
குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ்ந்து வரும் அந்த அற்புத சிரிப்பையும் நாம் கண்டு தரிசனம் செய்தால் அதைவிட இந்த உலகத்தில் நாம் பெற வேண்டியது எதுவுமே இல்லை என்று சொல்வதாக இந்த பாடலானது அமைந்துள்ளது. வருடத்திற்கு ஒருமுறை நடராஜ பெருமான் நடனமாடி தரிசனம் தரும் அற்புதமான மார்கழி திருவாதிரை திருநாளான ஆருத்ரா தரிசனத்தை வாய்ப்பு கிடைப்பவர்கள் சிதம்பரம் அங்கு சென்று தரிசித்து சகலவிதமான நலங்களும் வளமும் பெறலாம். நம் வீட்டில் இருந்தபடியே தில்லை அம்பலத்தானை தரிசனம் செய்து வாழ்வில் சகல நலனும் வளனும் பெறுவோமாக. ஆருத்ரா தரிசனம் பற்றிய இந்த சிறப்பு பார்வையுடன் உங்களுக்கு வழங்குபவர் திருமதி பிரவீணாஅருண் பெண்ணாகரம். நன்றி, வணக்கம்.